Used car twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த இடம் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Maruti Alto eight hundred car வந்து தற்போது வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துக்குள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூடவே ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய தினம் தினம் புத்தம்புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Maruti Alto ஏழு eight hundred V X I car தாங்க தற்போது வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனருங்க. இப்போ எல்லாமே கார் வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டியும் வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டுங்க, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குங்க. கார் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த காரோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டம் கணபதியில் இருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. லோன் வசதியும் இருக்குங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.